வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சுக்கிரன் வக்ர பெயர்ச்சி, காதலும் எதிர்பார்த்த வேலையும் கைகூட உள்ள ராசிகள். ஜோதிடத்தில் ஒருவருக்கு செல்வம், செழிப்பு, காதல், திருமண சுகம் உள்ளிட்டவற்றை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். தற்போது உற்சாகத்தை தரக்கூடிய மீன ராசியில் சந்திக்கிறார். இவர் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடம் மணிக்கு மீன ராசியில் பின்னோக்கிய நகரக்கூடிய வக்கிர நிலையை அடைய உள்ளார். இதன் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் தருவார்கள் என தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி, வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை தொடர்பான விஷயத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையும். கடின உழைப்பின் மூலம் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெறலாம். வாழ்க்கையின் இலக்கையும் விருப்பங்களை நிறைவேற்றுவோம் வாய்ப்பு உண்டு. தொழிலதிபர்களுக்கு புதிய வணிக சலுகைகள் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த சாதகமான காலமாக அமையும். துலாம் ராசி, வருமானம் அதிகரிக்கும். துலாம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் நோய் எதிரி ஸ்தானத்தில் வக்ர நிலை அடைகிறார். இதன் காரணமாக உங்களின் தொழில், வியாபாரம் தொடர்பாக நேர்மையான சூழல் உருவாகும். உங்கள் எதிரிகளின் தொல்லை விலகும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் உங்களின் வருமானம் உயர்வு பழைய கடனை திரும்ப செலுத்த முடியும். உங்களின் சிறப்பான செயல் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். திருமண வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். தனுசு ராசி, நிதி நிலை முன்னேறும். தனுசு ராசிக்கு சுக்கிரனின் வக்கிர நிலை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் நன்மை கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைப்பதோடு அவர்கள் எதிர்காலம் குறித்த கவலை தீரும். உங்கள் வாழ்க்கையில் சில இடமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அதன் மூலம் நன்மை அடைவீர்கள். பங்கு சந்தை அல்லது வணிகத்தின் முதலீடு செய்ய எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மனக்கசப்புகள் நீங்கும். நீண்ட காலமாக முடங்கி கிடந்த பண வரவு கிடைக்கும்.
நிதி நிலையிலிருந்து சிக்கல்கள் தீரும். சுக்கிரன் வக்ர பெயர்ச்சி காதலும் எதிர்பார்த்த வேலையும் கைகூட உள்ள ராசிகள். ஆத்தர் அரவிந்தன். சமயம் தமிழ் அப்டேட்டட் பத்தொன்பது ஃபெப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் பிஎம். சப்ஸ்கிரைப். சுக்கிர பகவான் தற்போது மீன ராசியில் சஞ்சாரம் செய்து வருகின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில குறிப்பிட்ட ராசியில் உச்சம் நீசம் அடைவது வழக்கம். அந்த வகையில் தற்போது மீன ராசியில் உச்ச பலனை சுக்கிர பகவான் தந்து கொண்டிருக்கிறார். இதனால் யாருக்கெல்லாம் மகத்தான வெற்றியும் நீதி நன்மைகளும் பெறுவார்கள் என தெரிந்து கொள்வோம். சமயம் தமிழ். சுக்கிரன் வக்ர பெயர்ச்சி காதலும் எதிர்பார்த்த வேலையும் கைகூட உள்ள ராசிகள். ஸ்பானிஷ் ஸ்டைல் மூன்று அண்ட் நான்கு B H K in Electronic City, Bangalore. Brigade Sandhu. Sponsored. ஜோதிடத்தில் ஒருவருக்கு செல்வம், செழிப்பு, காதல், திருமண சுகம் உள்ளிட்டவற்றை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். தற்போது உற்சாகத்தை தரக்கூடிய மீன ராசியில் சந்திக்கிறார். இவர் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடம் மணிக்கு மீன ராசியில் பின்னோக்கிய நகரக்கூடிய வக்கிர நிலையை அடைய உள்ளார். இதன் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் தருவார்கள் என தெரிந்து கொள்வோம். By Taboola sponsored links. You may like. Identify strong fundamental stocks. Equentis R N R. மேஷ ராசி வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை தொடர்பான விஷயத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையும். கடின உழைப்பின் மூலம் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெறலாம். வாழ்க்கையின் இலக்கையும் விருப்பங்களை நிறைவேற்றுவோம் வாய்ப்பு உண்டு. தொழிலதிபர்களுக்கு புதிய வணிக சலுகைகள் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த சாதகமான காலமாக அமையும். துலாம் ராசி வருமானம் அதிகரிக்கும். துலாம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் நோய் எதிரி ஸ்தானத்தில் வக்ர நிலை அடைகிறார். இதன் காரணமாக உங்களின் தொழில் வியாபாரம் தொடர்பாக நேர்மையான சூழல் உருவாகும். உங்கள் எதிரிகளின் தொல்லை விலகும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் உங்களின் வருமானம் உயர்வு பழைய கடனை திரும்ப செலுத்த முடியும். உங்களின் சிறப்பான செயல் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும்.
திருமண வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். தனுசு ராசி நிதி நிலை முன்னேறும். தனுசு ராசிக்கு சுக்கிரனின் வக்கிர நிலை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் நன்மை கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைப்பதோடு அவர்கள் எதிர்காலம் குறித்த கவலை தீரும். உங்கள் வாழ்க்கையில் சில இடமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அதன் மூலம் நன்மை அடைவீர்கள். பங்கு சந்தை அல்லது வணிகத்தின் முதலீடு செய்ய எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மனக்கசப்புகள் நீங்கும். நீண்ட காலமாக முடங்கி கிடந்த பண வரவு கிடைக்கும். நிதி நிலையிலிருந்து சிக்கல்கள் தீரும். கும்ப ராசி வாகன யோகம் உண்டு. கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு சில காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கடின உழைப்பின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். உங்களின் செயல்பாடு, யோசனைகள் பணியிடத்தில் வரவேற்கப்படும். கடின உழைப்பின் மூலம் அதிக பலன்களை தெரிவீர்கள். குறிப்பாக புதிய சொத்து, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் பெறுவீர்கள். மீன ராசி வாழ்க்கை துணையின் அன்பு கிடைக்கும். மீனராசி சேர்ந்தவர்களுக்கு ராசியில் ஏற்படக்கூடிய சுக்கிரனின் வக்கிர பெயர்ச்சியால் மிகவும் சாதகமான சூழல் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் காதல் கைகூட வாய்ப்புள்ளது. திருமணம் தொடர்பான முயற்சியில் நல்ல வரன் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையும். துணையின் அன்பும் ஆதரவையும் பெறுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். தொழில், வியாபாரம் தொடர்பாக ஒப்பந்தங்கள் பெறுவீர்கள். லாபம் அதிகரிக்கக்கூடிய காலம்.